ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இது Global Revival Alliance Bible Family Fellowship வலைத்தளம். இன்றும் கூட மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இல்லறத்தின் மகிழ்ச்சியை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். முதல் குடும்பம் ஆதாம் ஏவாள் குடும்பத்தை மையமாக வைத்து நம்முடைய குடும்பத்திலே கணவன் மனைவியோடு இணைந்து வாழ்வதை பற்றிய வேத சத்தியங்களை நாம் கற்று வருகிறோம். இன்றைக்கும் கூட ஒரு வார்த்தையை நாம் வேதத்திலிருந்து நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். ஆதாம் சேத்தை பெற்ற பின் 800 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் 930 வருஷம் அவன் மரித்தான். ஆதாம் 930 வருஷம் இந்த பூமியிலே வாழ்ந்தார். வேதம் இப்படி சொல்லுகிறது, ஆதாம் 800 வருஷம் உயிரோடு இருந்து, அதாவது சேத்தை பெற்ற பின், மொத்தம் 930 வருடம், இந்த சேத்தை பெற்ற பின் குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். அவருடைய பெயர்கள் சொல்லப்படவில்லை. சொல்லப்போனால் 930 வருடம் அவன் ஏவாளோடு வாழ்ந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏவாள் எப்போது மரித்தாள் என்று வேதத்திலே குறிப்பில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கையில கணவன் மனைவியோடு இசைந்து வாழும்படி தேவன் சர்வ வல்லவர், இந்த அண்ட சராசரத்தை படைத்தவர் ஒரு தீர்மானத்தோடு அதை உருவாக்கி இருக்கிறார். கணவன் மனைவியோடு வாழ வேண்டும், மனைவி கணவனோடு வாழ வேண்டும். அப்படி வாழும்போது குழந்தைகளை பெற்றெடுக்கிறது, குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றெடுப்பது. இல்லற வாழ்வு நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கணவன் மனைவியோடும் மனைவி கணவனோடும் இணைந்து வாழ வேண்டும். அப்படி வாழும்போது அவர்களுக்கு பிள்ளைகள் பிறக்கிறார்கள், உறவுகள் வருகிறது, தொழில் வருகிறது, வீடு, ஆஸ்தி, சம்பத்து, பிரயாணம், பல காரியங்கள் வருகிறது. இந்த இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியோடு வாழுகிறானா, மனைவி கணவனோடு வாழுகிறாளா என்று நாம் நிச்சயிக்க வேண்டும். வேதம் மிக நேர்த்தியாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் அந்த 18ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன் இளவயதின் மனைவியோடே மகிழ்ந்திரு. இல்லற வாழ்வில மிக முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? மனைவியோடு கணவனோடு இளம் வயதில் மட்டுமல்ல, வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்திருக்கும்படி இல்லறம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் அதிலே குழந்தைகள் பிறப்பார்கள், உறவுகள் வருவார்கள், தொழில் வரும், இன்னும் பார்த்தீங்கன்னா பிரயாணங்கள் வரும், ஆபத்துகள் வரும், மகிழ்ச்சி வரும், எல்லாம் வரும். இவை எல்லாவற்றிலும் மிக முக்கியமானது என்னன்னா, கணவன் மனைவியோடு மகிழ்ந்திருக்க வேண்டும், மனைவி கணவனோடு மகிழ்ந்திருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் மகிழ்ந்திருப்பது எப்படி? இன்றைக்கு அதுதான் பெரிய பிரச்சனை. என் மனைவியோடு பேசுவது எப்படி? என் மனைவியோடு நான் மகிழ்ந்திருப்பது எப்படி? என் கணவனோடு நல்ல ஒரு உறவை மெயின்டைன் பண்ணுவது எப்படி என்பதுதான் இன்றைக்கு குடும்பங்களிலே பிரச்சனை. கணவன் மனைவியை விட, மனைவி கணவனை விட மற்றவைகளை பிரதானப்படுத்தும் போதுதான் பிரச்சனை உண்டாகிறது. கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் முக்கியப்படுத்தி வாழ கற்றுக்கொள்ளும் போது அந்த இல்லறம் மகிழ்ச்சி ஆகிறது. இருவரும் இணைந்ததிலே பிறப்பதுதான் பிள்ளைகள், உறவுகள். இருவரும் சேர்ந்து உழைப்பதுதான் தொழில். இருவரும் சேர்ந்து செலவழிப்பதுதான் மகிழ்ச்சி. இருவரும் இணைந்து உறவுகளை பராமரிப்பதுதான் தேவனுடைய திட்டம். அப்ப இவை எல்லாவற்றிலும் பிரதானமானது என்ன என்றால், கணவன் மனைவியோடு மகிழ்ந்திருக்க வேண்டும், மனைவி கணவனோடு மகிழ்ந்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் பாலுறவு, குடும்பம், தொழில் எல்லாம் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ந்திருக்கணும்னா முதல்ல உங்கள் மனைவியோடு இளம் வயதில் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இள வயதில் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? அந்த ரகசியத்தை தான் நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. அதில் தான் பாலுறவு வருகிறது. அதில் தான் விரகதாபத்தில் பாலுறவு, பரிசுத்தமான பாலுறவு. திருமணத்திற்கு வெளியே கணவனோ மனைவியோ பாலுறவு கொள்வது விரகதாபம் அல்லது இச்சையில் உண்டாகிறது. திருமணத்திற்கு உள்ளே மனைவியும் கணவனும் இணைந்து பாலுறவு ஈடுபடுவது பரிசுத்தமானது. அது நிதானமானது, ஆரோக்கியமானது, இன்பம் தருவது. இன்றைக்கு மனம் கொடுக்கப்பட்ட மனைவி கொடுக்கப்பட்ட கணவனோடு இசைந்திருக்க மறுப்பதினாலே தான் இல்லறங்களிலே எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமாக இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் ஆண் பெண் என்ற வேற்றுமையை கொடுத்திருக்கிறார். அந்த ஆண் பெண் வேற்றுமையை வைத்து தான் திருமணத்தை உருவாக்கி இருக்கிறார். அந்த ஆண் பெண் வேற்றுமையிலிருந்து தான் குழந்தைகள் பிறக்கிறார்கள், குடும்பங்கள் உருவாகிறது, உறவுகள் வருகிறது, தொழில் இன்னும் எல்லாம் அதிலிருந்து தான் உருவாகிறது. இதை உணர்ந்து நாம் நம்முடைய இல்லற வாழ்க்கையில மனைவியோடு மகிழ்ந்திருக்க கற்றுக்கொள்ளுவோம். திருமண வாழ்க்கை 4 சீசன்களை கொண்டது, 4 பருவங்களை கொண்டது. எப்படி பூமியிலே 4 பருவ காலங்கள் வருகிறதோ அந்த பருவ காலங்கள் ஒன்று வசந்த காலம், கோடை காலம், இலை உதிர் காலம், குளிர்காலம். இந்த 4 காலங்களை தவிர வேறு காலங்கள் இல்லை. வசந்த காலம், கோடை காலம், இலை உதிர் காலம், குளிர்காலம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, spring season, summer season, autumn season and finally winter season. இந்த 4 சீசன்கள் குடும்பத்திலே இருக்கிறது. அந்த சீசன்களை பற்றி நாம் படிப்பது அது எப்படி உருவாகிறதுனால் கணவன் மனைவியோடு இந்த 4 பருவங்கள் இருக்கிறது. ஆதாம் 930 வருடம் பூமியில வாழ்ந்தான், மனைவியோடு வாழ்ந்தான். ஏவாள் எவ்வளவு காலம் வாழ்ந்தாள்? தன் கணவனோடு 930 வருடம் மனைவி கணவனோடு இணைந்து வாழ்ந்தாள். அப்படி வாழ்வதற்கு தடையாய் இருப்பவைகளை நாம் கண்டறிந்து அவைகளை விலக்கி பிரதானமானவைகளை, முதன்மையானவைகளை நாம் கற்றுக்கொள்ளும் போது இல்லற வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறுகிறது. இனி வரும் நாட்களில் இல்லற வாழ்விலே நாம் நெருங்கி வாழ்வதை பற்றி இந்த 4 சீசன்களை பற்றி தொடர்ந்து கற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து என்னோடு வாருங்கள், இந்த தியானத்திலே பங்கெடுங்கள், மற்றவர்களுக்கும் இதை கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக துதிக்கிறோம். ஆண்டவரே, இள வயதின் மனைவியோடு மகிழ்ந்திரு என்று வேதம் சொல்லுகிறது. ஆதாம் 930 வருடம் இந்த பூமியிலே வாழ்ந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஒரு அருமையான இல்லற வாழ்க்கையை கட்டி எழுப்புவது எப்படி, எங்கள் இல்லற வாழ்க்கையை கட்டி எழுப்புவது எப்படி என்பதை இந்த முதல் குடும்பத்தை மையமாக வைத்து நாங்கள் தியானிக்க போகிறோம். வரும் நாட்களிலே எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொலி மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து ஆசீர்வதியுங்கள். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.